பள்ளி முடிந்த பின் ரியான், மியா, கவி, லூனா என்ற நான்கு நல்ல நண்பர்கள் சிரித்துக்கொண்டும் பேசிக்கொண்டும் வீட்டுப் பாதையில் நடந்தார்கள். அவர்கள் பாதைகளை குலுக்கிக் கொண்டு விளையாடிக் கொண்டே தங்களுக்கு பிடித்த காலி பூங்காவை நுழைந்தார்கள். அங்கு மாலை நேரத்தின் அமைதியும் மந்திரத்தும் நிறைந்திருந்தது. திடீரென பிளேகிரவுண்ட் சுற்றியிருந்த மின் விளக்குகள் ஒரு முறை, இரண்டு முறை திகைத்தன. அதன்பின் வானம் ஆழ்ந்த நீல ஒளியால் மினுங்கியது. பிளேகிரவுண்ட் முழுவதும் மந்திரம் சிதறியது போல் ஒளிர்ந்தது. ரியான் முன்னே வந்து அந்த ஒளியை நோக்கி நின்றான். மற்றவர்கள் மெய்மறந்து பார்த்தனர். நீல ஒளி மேலும் பரவியபோது ஃபூ என்று ஒரு கண் துடிப்பில் வானத்தை கிழித்து விழுந்த ஒளிமீன் பிளேகிரவுண்ட் சறுக்குமாடியின் பின்புறம் மெதுவாக விழுந்தது. மின்னும் தூசிகள் காற்றில் பரவ நால்வரும் அங்கே சென்றார்கள். சறுக்குமாடி அருகே நிலம் நில ஒளி போன்ற மெல்லிய ஒளியில் நழுவியது. அங்கே கிடந்தது கல்லோ உலோகமோ இல்லை, அருகில் துடிப்பதைப் போல மினுங்கும் ஸ்டார் ஓர்ப். நால்வரும் அதை சுற்றி நின்றவுடன் ஒளி அவர்கள் இருப்பை உணர்ந்தது போல் பிரகாசித்தது. பூம் என்று மென்மையான ஒளி அலை அவர்கள் மீது பரவியது. அந்த அலை மங்கிய போது ஏதோ மாறியிருந்தது. ஓர்பு மெதுவாக தரையிலிருந்து உயர்ந்து சுழன்றது. அதன் ஒளி அதிகரித்து பிளேகிரவுண்ட் முழுதையும் நட்சத்திர ஒளி போல் பிரகாசப்படுத்தியது. அடுத்த நொடியே பூம் என்று ஓர்பு நான்கு ஒளிக்கற்றைகளை விட ஒவ்வொரு குழந்தையையும் குறிவைத்து பிரகாசித்தது. ரியானின் சுற்றிலும் சிவப்பு தீ அலை போல ஒளிவீச்சு எழுந்தது. அவரது கண்கள் பிரகாசித்து கைகளில் பேராற்றல் பாய்ந்தது. மியாவின் உடல் மெதுவாக காற்றில் மிதந்தது. அவளை சுற்றி நீலக்காற்று மென்மையான புயல் போல் சுழன்றது. கவியின் கண்களில் பச்சை சர்க்குட் வடிவங்கள் தோன்றி அவரது கண்ணாடிகள் டிஜிட்டல் குறியீடுகளால் ஒளிர்ந்தன. லூனாவை சுற்றிய மஞ்சள் ஒளியில் அவள் பிடிபட்ட இடத்தில் பூவிதழ்கள் பிரகாசித்தன. நான்கு வண்ணங்களும் ஒன்றோடொன்று கலந்து நெருப்பின் சுழல் போல் உயர்ந்து பிரகாசித்தன. அவர்கள் இனி சாதாரண குழந்தைகள் இல்லை. அவர்கள் லைட் கார்டியன் ஆனார்கள். ஓர்பு மெதுவாக மங்கியபடி அவர்கள் மேல் ஒரு காவல் நட்சத்திரம் போல் மிதந்தது. அப்போது குளிர்காற்று வீசியது. பிளேகிரவுண்ட் நிறங்கள் மங்கின. சிவப்பு சாம்பலானது, நீலம் விளறியது, நிழல்கள் நீண்டன. காட்டு விளிம்பிலிருந்து புகை வடிவில் நீளமான அலை போல் அசையும் ஊதா கண்கள் மின்னும் ஒரு இருண்ட உருவம் எழுந்தது. அது முழுமையாக பூங்காவிற்கு வந்தபோது அதன் கூர்மையான கைகள் நீண்டு மணலில் இருள் மை போல பரவியது. ஊஞ்சல்கள் நின்றன, விளக்குகள் திகைத்தன, வானம் ஊதா நிழலில் கருமையாகியது. குழந்தைகள் பயத்தில் ஒரு படி பின்னோக்கி நின்றனர். மரங்களை கருமை ஓவியமாக வாடி நின்றன. அந்த மிருகம் க்ளூம்ஸ்டர் முன்னே குனிந்து லைட் அழிக்க வேண்டும் என்ற சத்தமில்லா கரகரப்பு எழுப்பியது. அதன் பாதத்தின் கீழ் பரமும் நிழல் அலை குழந்தைகளின் கால்களை நோக்கி வர அவர்கள் பயத்துடன் தயார் நிலையில் நின்றனர். அவர்கள் புதிய சக்திகள் தூங்கிக் கொண்டிருந்தது எழுந்தது. சிவப்பு, நீலம், பச்சை, மஞ்சள் என நான்கு ஒளிவீச்சுகள் அவர்களை சுற்றி பறந்தன.
பிளேகிரவுண்ட் முழுவதும் அதிர்ந்தது. ரியான் முன்னே பாய்ந்து ஒரு கனமான இரும்பு பெஞ்சை எளிதாக தூக்கி வீசினார். சிவப்பு தீ அலை அவரது கைகளில் ஒளிந்தது. மியா சுழன்று நீலக்காற்று சூறாவளியை உருவாக்கி க்ளூம்ஸ்டரை தள்ளினார். கவியின் டெக்விஷன் பிரகாசித்து மிருகத்தின் பலவீன புள்ளிகளை பச்சை ஒளியில் காட்டியது. லூனா அமைதியாக நின்று மஞ்சள் ஒளி கவசத்தை உருவாக்கி அனைவரையும் பாதுகாத்தாள். நிழல் அதனை தொடும்போதும் கரைந்தது. நால்வரும் சேர்ந்து தாக்கிய போது க்ளூம்ஸ்டர் பின்தள்ளப்பட்டு கர்ஜித்தது. பின் ஒரு நொடியில் பின்னோக்கி வழுந்து கழிவுநீர் குழாயில் குதித்து கரும்புகையாய் மறைந்தது. குழந்தைகள் மூச்சை பிடித்தபடி நின்றனர். பயம் இருந்தாலும் பெருமை கூட இருந்தது.